I B C Tamil.
I B C Tamil அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மீண்டும் புதியதொரு வாரத்திலே Muranum Mudivum என்ற இந்த நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. Muranum Mudivum நிகழ்ச்சி வார வாரம் வியாழக்கிழமைகளிலே இந்த நேரம் தொடர்ச்சியாக உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கின்றது. நீங்களும் எங்களுடன் இணைந்து கொண்டு இந்த Muranum Mudivum நிகழ்ச்சி பற்றிய கருவூலங்களுடன் உங்களையும் இணைத்து கொண்டு பல ஆக்கபூர்வமான பல கருத்துக்களை எங்கள் மத்தியிலே நீங்கள் பகிர்ந்து கொண்டு வருகின்றீர்கள். அந்த வகையிலே இந்த வாரமும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் மீண்டும் இணைத்துக் கொள்வதிலே என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரம் Muranum Mudivum நிகழ்ச்சியை என்னுடன் இணைந்து வழிநடத்த வந்திருக்கின்ற கலைஞர்கள், கருத்துரையாளர்களை முதலில் வரவேற்றுக் கொள்வோம். அன்புடன் வணக்கம். இங்கே கருத்துரையாளர்களாக வந்திருக்கக்கூடிய இறைவர் நந்தன் நந்தன் அடிப்படையிலே அவரும் ஒரு கலைஞர். என்னுடன் பல ஏனைய பல தொலைக்காட்சி நாடகங்களில் என்னுடன் இணைந்து என்னுடைய தயாரிப்புகளிலே அவர் நடித்திருக்கின்றார். கலை அனுபவம், அதை விட ஒரு தொழிலதிபராக லண்டனிலே அவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வளர்ந்து வருகின்ற தொழிலதிபராக பல வியாபார துறைகள் சார்ந்த பல செயற்பாடுகளிலே தன்னை இணைத்துக் கொண்டு செயற்பட்டு வருகின்றார் நந்தன். அடுத்து செல்வம், அவர் ஒரு சவுத்தோல் தமிழ் பாடசாலையினுடைய நிர்வாகிகளிலே ஒருவராக இருக்கின்றார். கற்பித்தல், கற்றல் கற்பித்தல் துறைகளோடு தன்னை இணைத்து கொண்டு மாணவர்களினுடைய கல்வி பற்றியதான பல செயற்பாடுகளுக்கு ஒரு முன்னோடியாக திகழ்பவர்களிலே செல்வம் அவர்களும் ஒருவர். இப்பொழுது கூட இன்றும் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பற்றியதான ஒரு ஒரு பாடத்திட்ட அலகை ஒன்றை தான் கற்றுக்கொள்வதற்காக சென்று விட்டு இங்கே வந்திருக்கின்றார். கற்றுக்கொள்வது என்பது தனக்காக மட்டுமானது அல்ல, மற்றவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கானது என்ற கொள்கையுடையவர் அவர். உண்மையாகவே கற்றல் என்பது மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக என்பதை நானும் புரிந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர் கூறுவார், இறைக்கின்ற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும் என்று சொல்வார்கள். எனவே மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக கற்றுக்கொள்கின்ற கல்வி உண்மையிலே மிக முக்கியமானது. மிக மகிழ்ச்சி செல்வம் அவர் அப்படிப்பட்ட ஒரு கல்வியியல் துறை தான் கற்றுக்கொள்வதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலே ஆர்வம் காட்டுகின்றதிலே மிக முக்கியமானவர். நான் அறிந்தவர்களிலே மிக முக்கியமானவர் அவர். இந்த இருவரும் கருத்துரையாளர்களாக இங்கே வந்திருக்கின்றார்கள். அடுத்து கலைஞர்களாக உங்களுக்கு அறிமுகமானவர்கள் தான் ரகு. அவர் டிராஃபிக் இன்ஜினியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். ஆனால் பல கலைப்படைப்புகளிலே என்னுடன் இணைந்து செயற்படுத்தி கொண்டு வருபவர். நடிகன், கலைஞன், குறிப்பாக நடிப்புத்துறையிலே மிகுந்த மிகுந்த ஈடுபாடும் ஆர்வமும் கொண்டவர் ரகு. அடுத்து நெல்சன், அவர் ஒரு ஆசிரியை, சிவகுமாரன் தமிழ் பாடசாலையினுடைய அதிபராகவும் இன்னும் தமிழ் மொழியை கற்றுக் கொடுப்பதிலே ஆர்வம் காட்டுகின்ற ஆசிரியர்கள் செல்வ அவர்களைப் போல கற்றல் கற்பித்தல் சம்பந்தமான செயற்பாடுகளிலே இணைத்து கொண்டு செயற்பட்டு வருபவர். நெல்சன் ஆசிரியர் அவர்களும் தொடர்ச்சியாக கலை உணர்வுள்ளவர். கலை, நாடகங்கள், நடிப்புத்துறை, கருத்துத்துறை போன்ற பல்வேறு கலை இலக்கிய துறைகளோடு தன்னை இணைத்து கொண்டு தொடர்ச்சியாக என்னுடன் பல வருடங்களாக செயற்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு முக்கியமானவர். எனவே இந்த கருத்துரையாளர்கள் கலைஞர்களினுடைய இந்த அறிமுகத்தோடு நாங்கள் இந்த வாரம் காட்சி முரண் என்ன, muranum mudivum என்று சொன்னாலே அங்கு ஒரு முரண் இருக்கும். அந்த முடிவுகளை நோக்கிய தேடலுக்கு நானும் நீங்களும் இணைந்து கொண்டு செல்வோம். முடிவுகள் எப்பொழுதுமே இங்கே கலையகத்திலே அல்லது இந்த காட்சியிலே இந்த நிகழ்ச்சியிலே எடுக்கப்படுவது இல்லை என்கின்ற ஒரு சில கருத்துக்கள் பல நேர்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் நான் கூறுகின்றது, இந்த தொலைக்காட்சியில் நான் கூறியிருக்கின்றேன், முரண்கள் இங்கே விரித்து வைக்கப்படுகின்றன, முரண்கள் இங்கே கோடிட்டு காட்டப்படுகின்றன, முரண்கள் இங்கே அடையாளப்படுத்தப்படுகின்றன. முடிவுகள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே, எங்களுடைய வீட்டுக்குள்ளே, எங்களுடைய சமூகத்துக்குள்ளே எடுப்பதற்கான பொறுப்பினை நாங்கள் காவி செல்ல வேண்டும் என்பதுதான் IBC Tamil இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததனுடைய மிக முக்கியமான நோக்காக இருக்கின்றது. எனவே இந்த வாரம் நாங்கள் விரித்து வைக்கின்ற அல்லது அடையாளம் காட்டுகின்ற, கோடிட்டு காட்டுகின்ற சமூக முரண் என்ன என்பதனை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம்.
என்னப்பா ரகு, அன்றைக்கு நல்ல கொண்டாட்டம் நடந்தது, எப்படி சனம் நல்ல மாதிரி வந்தது சனம். என்ன அட
சனம் வந்தது சரியான சனம் நின்று எல்லாம் வந்ததுங்கள், உடனே காசை கொடுத்தீங்க, சாப்பிட்டீங்க, போயிட்டீங்க. ஒன்றும் ஒரு என்ஜாய்மெண்ட்டும் நீங்கள் செய்ய என்ன. நான் எவ்வளோ ஸ்டார்டர் புக் பண்ணினான், மியூசிக் ப்ரோக்ராம் புக் பண்ணான், எத்தனை தொடர் நிகழ்ச்சிகள் நடந்தால் நீங்கள் ஒன்று மேலே என்ன கிடையாது.
என்ன
நீங்கள் வந்தீங்க, டக்குன்னு ஒரு வந்தீங்க, போனீங்க, நான் கவனிக்க கூட இல்லை நீங்கள் வந்தது.
இது என்ன, நாங்கள் மினக்கெட்டு அஞ்சு மணிக்கு அங்கே வந்து சேர்ந்துட்டோம், வந்து சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பாடு ரெடி சாப்பிட்டோம், காசை தந்தோம், வந்துட்டோம். எங்களுக்கு எத்தனை வேலை இருக்குது உங்களோட கொண்டாட்டத்துக்கு? நாங்கள் இன்னும் எத்தனை கொண்டாட்டங்களுக்கு போகணும். அன்றைக்கு எனக்கு இன்னும் ஒரு கொண்டாட்டம், அப்போ நான் அதுக்கு போட்டேன், போக வேணும். இப்போ அவசரத்தில் போனான்
இப்போ நீங்கள் மட்டுமில்லை, வந்த கனவே அப்படித்தான் வந்துச்சுன்னா எங்கே வந்தது போகணுன்னு தெரியும். முதல் மியூசிக் நடந்து இருந்தது, ஸ்டார்டர் கூட எல்லாம் மிஞ்சி இருந்தது என்ன கணக்கு. அப்புறம் நான் அதெல்லாம் அவ்வளோ கட்டி கட்டி வரிய சொல்லி சொன்னேன்.
என்ன மிஞ்சி கிடந்தா அதுக்காக வேண்டி என்னை கட்டி கொண்டு போகிறது. நாங்கள் வந்த நாங்கள் நீங்கள் சொன்னீங்களப்பா, நீங்கள் ஒரு சொந்தக்காரர் இனசனம் கிட்டின சொந்தம் வேண்டாம், நாங்கள் கொஞ்சம் நின்று என்ன செய்கிறதுன்னு சொல்லி ஒரு ஒன்பது பத்து மணி மட்டும் நின்றாதல் வந்திருக்கலாம். இது நான் இன்னொரு வீட்டுக்கு போக வேணும். அதே நேரம் நீ இவற்றை தங்கச்சின்ற புருஷன் ஆரோ, அப்போ அப்படியான ஒரு இதுக்கு நீங்கள் எங்களை நினைச்சு சொல்லிக்க, நீ சொன்ன குற்றத்துக்காக வேண்டி வந்தனா முதலில் சொன்னா நான் வாரேன்ண்டு.
அதுக்கு அதுக்காகத்தானே சரி அதுக்கா
சொன்ன ஊற்றத்துக்கு வந்த நான். அப்போ வந்தவர் வந்ததும் கோவம்டா, இது என்ன இது?
அதுக்கு தான் நான் உங்களை கேட்டேன். ஆர்எஸ்விபி வந்து நீங்கள் வராட்டி சொல்லுங்க. நீங்கள் அதை சொல்லியிருக்கலாம், நான் வரையில. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் நின்று ஆறுதலாக ரிலாக்ஸாக இருந்து மியூசிக்கை பார்த்து சாப்பிட்டு டான்ஸ் ஆடி அப்படி நின்று போயிருக்கலாம் தானே.
இப்போ டான்ஸ் ஆடுறது தான் குறையாக கிடக்குது. நான் அடுத்த பாட்டிக்கு போக வேணும். அப்புறம் என்னென்னு நான் நிற்கிறது?
இல்லை, நீங்கள் இப்படி என்ன நான் இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தந்திருப்பேன் தான், நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் காசாக போட்டு நீங்கள் வராமலே விடலாம் தானே.
அப்போ காசுக்காக வேண்டிய வந்து நாங்கள் உங்களோட முகத்திலே அடுத்த நாளே நாங்கள் முழிக்க வேணும். நீங்கள் சொல்லி போட்டீங்களப்பா வந் வர வேணுமென்றதுக்காண்டி தான் வந்த நாங்கள். இப்போ இதுவும் குறையண்டா, அப்போ இனிமேல் நாங்கள் ஒன்றுக்கு மேலே வரக்கூடாது.
இல்லை, எனக்கு ஆதங்கம் என்னென்னா,
நல்லது நல்லது நேயர்களே, உறவுகளை நாங்கள் பார்த்தோம். இது ஒரு ஒரு வெளிப்படையாக மேலோட்டமாக பார்த்தால் ஒரு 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 மிகச் சாதாரண ஒரு பிரச்சனை. ஒரு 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 களியாட்ட நிகழ்ச்சிக்கு அல்லது ஒரு கொண்டாட்டத்துக்கு அழைத்திருக்கின்றார்கள், அவர்கள் வரவில்லை அல்லது தாமதமாக வந்தார்கள், வந்தவுடன் சாப்பிட்டு விட்டு அன்பளிப்புகளை கொடுத்து விட்டு செல்கிறார்கள் என்பது ஒரு பிரச்சனையாப்பா, இதையெல்லாம் போய் தொலைக்காட்சியிலே பேச வேண்டுமா என்று கூட நாங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாலே ஒரு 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 விடயம் துருத்தி கொண்டு நிற்பதை நான் நினைக்கின்றேன். பலர் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இது ஒரு தனிமனிதனுடைய ஏக்கம் அல்ல, தனிமனிதனுடைய தாகம், தனிமனிதனுடைய ஒரு பிரச்சனை என்று பார்க்க முடியாது. ஒரு குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே இந்த கொண்டாட்டங்கள், மக்கள் மகிழ்ந்திருப்பது, இங்கே மனிதரை மனிதர் முகம் பார்த்து சிரிக்கின்ற முந்தைய நாட்கள் இப்பொழுது எங்களிடம் இல்லை. நாங்கள் எல்லோரும் கைகளிலே ஒரு டிவைஸ்களுக்குள்ளே எங்களை ஆட்படுத்திக் கொள்கின்ற, அடிமைப்படுத்திக் கொள்கின்ற ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் கண் பார்வைகள் எல்லாம் ஒரு தொழில்நுட்ப கருவியோடு உறவை வைத்திருக்கின்ற ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்கின்றோம். எனவே இந்த கொண்டாட்டங்கள், இந்த நிகழ்ச்சிகள், மனிதரை மனிதர் முகம் பார்த்து சிரிக்கின்ற நாட்கள், உரையாடுகின்ற இந்த விடயங்கள் எல்லாம் ஓரிரு சந்தர்ப்பங்களிலே தான் நமக்கு வாய்த்து விடுகின்றது. ஆனால் முக்கியமாக அப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்ற பொழுது அதற்கு நாங்கள் சமூகம் கொடுக்கின்றவர்கள் எப்படி அதை நடந்து கொள்கிறோம் என்பது பல இந்த கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்தவர்கள் மிக கவலையோடு வேதனையோடு பகிர்ந்து கொண்ட ஒரு விடயமாக இது இருக்கின்றது. எனவேதான் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் இது பற்றியதான ஒரு கருத்து பரிமாற்றத்திற்காக நாங்கள் எடுத்து வந்திருக்கின்றோம். பார்ப்போம் இந்த இந்த பாத்திரங்களினுடைய பின்புலங்கள் என்ன, இது என்ன கொண்டாட்டம், இவர்கள் யார், ஏன் இப்படி பிரச்சனைப்படுகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்த்துவிட்டு இங்கே கருத்துரையாளருடைய பக்கமும் செல்லலாம் நினைக்கின்றேன். யாராவது ஒருவர் வாங்க. ராகுல். ரகு, உங்களுக்கு பாத்திரத்துக்கு ஒரு பேர், நீங்கள் ஒரு பாட்டியை வச்சிருக்கிறீங்க, என்ன பாட்டி என்னன்னு தெரியல. நீங்கள் முதல்ல யார், உங்களோட உங்களுக்கு ஒரு அடையாளம்?
என்ன பேர் ராஜு.
ராஜு. சரி ராஜு, நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் வந்து கணக்கு வீடுகள் வச்சுருக்கேன், ஒரு ரெஸ்டாரண்ட்டும் வச்சுருக்கேன்.
கணக்க வீடுகள்ண்டா என்ன? எஸ்டேட் ஏஜென்டா? எஸ்டேட் ஏஜென்ட்
நான் ஒரு மல்டி லேண்ட்லோட்.
சரி, நல்லது. நீங்கள் இப்போ என்ன என்ன கொண்டாட்டம் உங்களுக்கு நடந்தது? நீங்களே கொண்டாட்டத்துக்கு அழைச்சிருந்தீங்களா?
என் ஃபிஃப்டியத் பர்த்டேக்கு
உங்களோட ஃபிஃப்டியத் பர்த்டே. ஓகே. அது என்ன ஒய்ஃப் சர்ப்ரைஸ் பார்ட்டியாக செய்தவையா இல்லாட்டி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான்?
அவே சர்ப்ரைஸ்ன்னு செய்தவை எனக்கு முதல்ல தெரியும்.
தெரியுமா? நீங்கள் சர்ப்ரைஸாக இருந்துட்டீங்க.
சர்ப்ரைஸ் மாதிரி நான் நடித்தேன்.
சரி, நல்லது. இப்போ இது பார்ட்டியை உங்களோட ஐம்பதாவது பார்ட்டி வச்சுருந்தீங்க. இப்போ நீங்கள் என்ன கன பேருக்கு சொன்னீங்களா இல்லாட்டி உங்களோட நெருக்கமான உறவுகள்?
நான் கனவேரும் சொன்னேன், ஏண்டா இது ஒன்று எனக்கு ஒரு பப்ளிசிட்டி தான்.
ம்
அப்போ நான் ஒரு இருபத்தாயிரம் பவுண்ட்ஸ் செலவழித்து ஆர்கனைஸ் பண்ணி தான் செய்தேன் நான்.
ம் ம்
இப்போ நிறைய ஸ்டார்டர்கள் அதெல்லாம் இப்போ
த்ரீ கோர்ஸ் மீல் எல்லாம் வச்சு
three course meal, music party, அங்கால லைவ் ஷோ எல்லாம். அப்போ எனக்கு ஆதங்கம் என்னென்னா கணவர் வந்துட்டு சும்மா டக்கண்டால இருந்துட்டு வந்ததும் தெரியா போனதும் தெரியா ஒரு என்வலப் கொடுத்துட்டு ஆக்கள் டக் டக்குன்னு போய் கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்போ
எல்லாரும் நேரத்துக்கு வந்துட்டாங்களா இல்லாட்டி விந்தி வந்து டக்குன்னு சாப்பிட்டு போனாங்களுமே?
அந்த ஆக்கள் வந்து டேர்ன் ஓவர் வெறினா போயினா மெரினா போயினா மொழிய வந்து இந்த கோயில் பூசை செய்து போகிற மாதிரி டக்குன்னு வெறினா போயினோம்.
ம்
அப்போ நான் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் நின்று அதை என்ஜாய் பண்ணி இருந்து ரிலாக்ஸாக இருந்து, இப்போ நான் எதிர்பார்த்த ஒரு கெட் டுகெதர் சந்தோஷமாக நாலு பேர் சேர்ந்து கதைச்சு.
ம் இல்லை, நீங்களே இப்போ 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 வர்றவர்களுக்கு வேறு வேறு பிரச்சனைகள் சில வேளை இருக்கலாம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலையா அப்படியா?
ஓ இப்போ எல்லாருக்கும் அப்படி இப்போ எண்பது விதமான ஆக்கள் பிரச்சனையோட வந்த மாதிரி இல்லை தெரியுது.
இல்லை, இப்போ இப்போ உங்களோட பிரச்சனைப்பட்ட இவ இவ என்ன உங்களுக்கு என்ன நெருக்கமான உறவினரா இல்லாட்டி?
அவ ஒரு தூரத்து சொந்தம் கூட ஃப்ரெண்ட்ஷிப் தான் கதைக்கிற நாங்கள்.
ஓ ம் ம் அவ என்ன வந்துட்டு உடனே போயிட்டா?
ஓ வந்தவ வந்தால் ஒரு என்வலப்பில் இதை தந்துட்டு போயிட்டேன்.
ம்
அப்போ ஏன்னா வந்த அப்புறம் வீடியோவில் பார்க்க தான் தெரியும் வந்துட்டு போனது. அப்போ
உங்களுக்கு
அப்போ நான் அப்போ அப்படி கனவேன்.
ம் ம் அப்போ நீங்கள் விரையில என்ன இருந்தீங்க, டிவியில் பார்த்து வீடியோவில் பார்த்து பிடிச்சிட்டீங்க.
அப்போ நின்று அவருக்கா பார்த்த மாதிரி இருந்தப்போ கனவே இருந்தபடி. ஆனால் அப்போ நான் எதிர்பார்த்த நிறைய பேர் வந்து
என்ன காரணமாக இருக்கும் அப்போ நீங்கள் அப்போ ஏன் அப்படி உங்களை விருப்பம் இல்லாமல் இருக்குமா ஆக்கள் அப்படியா இல்லாட்டி?
இல்லை அப்படி தெரியலை. சில அவ சொன்ன மாதிரி அவ ஆக்களுக்கு அன்றைக்கு நிறைய சனிக்கிழமையில நிறைய வேறு ஸ்கெடியூல் இருந்தோ தெரியலை.
ம் ம் நீங்கள் அந்த ஆர்எஸ்பிபி என்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க அந்த நிகழ்ச்சி, நீங்கள் அந்த பார்ட்டிக்கு வாரதா இல்லையான்றதை உறுதிப்படுத்துகிற அந்த விஷயங்கள்.
அப்போ அதை எனக்கு சொல்லியிருந்தால்
ம் பெற மாட்டோம்.
நான் அதை அதுக்கேற்றபடி எண்ணிக்கை குறைச்சி செய்திருப்பேன். இல்லாட்டி வேறு யாருக்கும் சொல்லியிருப்பேன்.
வீணான ஒரு செலவுகள் அங்கே போயிட்டுது.
ஓ
எப்படி ஒரு தலைக்கவலை கொடுத்தீங்க உங்களோட மண்டபம் சாப்பாடு அதெல்லாம்?
எனக்கு எல்லாமே இருபத்தாயிரம் பவுன்ஸ் முடிஞ்சது.
ஆ
ஒரு ஆளுக்கு நான் நினைக்கிறேன் நூற்றி ஐம்பது பவுன்ஸ்.
ஒரு தலைக்கு அப்படி நீங்கள் ஒழுங்கு ஒழுங்கு படுத்திருந்தீங்க.
ஓ ரெண்டு நாள்
ம் ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன இப்போ காசு போனது கவலையா இல்லாட்டி என்ன உங்களோட என்ன பிரச்சனை?
ரெண்டும் தான். ஆக்கள் என்ஜாய் பண்ணலைன்றதும் ஒன்று, காசும் வேஸ்ட் என்று நான் நினைக்கிறேன்.
வீணா ம் ம்
எனக்கு நிறைய கிஃப்டுகள் வந்தது. அந்த அவ அதே அவ மடிவாக யூட்டிலைஸ் பண்ணி பாவிக்கிறேன்னு தான் ஒரு யோசனை.
ம் எது கிஃப்டையா இல்லாட்டி இந்த பாட்டி
இல்லை தந்ததை என்ஜாய் பண்ணி கூட போகலைன்னு யோசிக்கிறேன்.
போயில? சரி, உங்களுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
ராஜு.
ராஜு. சரி ராஜு போங்க. நெல்சன் வாங்க. சொல்லுங்க, உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேர் ராஜுவோட இந்த பாட்டி லதா ராதா ராதா ராஜு ராஜு உங்களுக்கு கனகாலம் தெரியுமா?
ராதா. ராதா
அப்படி உங்களுக்கு தூரத்து சொந்தம் என்ன என்ன உறவு உங்களுக்கு?
என் கணவற்ற தங்கச்சின்ற புருஷன் சொந்தக்காரன்.
ஆ நிறைய பா இருக்குது.
அப்படியே கொஞ்சம் தூரம் தான், தூரம் தான், கிட்ட அண்டில தூரம்.
சரி, நீங்கள் என்ன இப்போ இப்போ உண்மையாக என்ன அவர் அவர் உண்மையாக அவர் அவர் அவற்றை பக்கம் ஒரு சில பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா செலவழித்து போட்டிருக்காரு. அவர் காசை சாப்பாடை தந்துட்டு பாட்டி வச்சுட்டு காசை சொல்கிறேன்னு இல்லை, அவர் தன்னுடைய மன ஆதங்கத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ தான் வந்து ஒரு த்ரீ கோர்ஸ் இது மற்றது நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே ஒழுங்குபடுத்தி எல்லாம் செய்திருந்தால், ஆனால் ஆட்கள் வர்றது சா டக்குன்னு வந்தோன்னே பிந்தி வாரது, சில பேர் முந்தி வாரது, சாப்பிட்றது, ரெடி ஷோட்டிட்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே உடனே க்யூவில் போய் என்வெலப்பை கொடுத்துட்டு போகிற மாதிரியான இது வந்து இது சரியா? இப்படி இப்படி பிஹேவ் பண்ணுறது சரியா? நீங்களும் அப் அப்படி அப்படி நடந்து கொண்ட ஒரு ஆளில் ஒரு ஆளான்னு தான் அவர் நினைக்கிறேன் சொல்கிறேன்.
ஏனென்னா இந்த நாட்டை பொறுத்த மட்டும் எல்லாரும் பிஸியான ஆட்கள்.
ம் ம்
எல்லாரும் அடுத்த நாள் பள்ளிக்கூடம், உங்களுக்கு அடுத்த நாள் பள்ளிக்கூடம் போகணும், வேலைக்கு போகணும், பிள்ளைகளை கொண்டு போகணும், விடணும், அப்படி க நிறைய வேலை.
ம் அப்போ என்ன பாட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
பாட்டி வைக்கலாம், பாட்டி வைக்கலாம்.
ம்
பின்னேரம் அஞ்சு மணிலேருந்து இரவு பன்னெண்டு ஒரு மணி மட்டுக்கும் பாட்டிக்கு போய் ஒரு வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிற ஆட்கள் போய் நிற்கிறது வேறு, மற்ற சொந்தக்காரர் வேறுங்க. இப்போ சொந்த கிட்டணி சொந்தக்காரர் போய் நிற்கலாம்.
ம்
இது நாங்கள் எங்கேயோ எட்டம், இவர் சொன்னவர் சொன்னதுக்காக வேண்டி போனோம், முகத்தை காட்டினோம், என்வெலப்பை கொடுத்தோம், சாப்பிட்டோம், வந்துட்டோம்.
ம் அப்போ
இப்போ கிட்டடி சொந்தக்காரன்னா நாங்கள் போய் கொஞ்சம் நேரம் நின்று இல்லை டைரோ மட்டும் நின்று பேசுறது எல்லாம் வழிக்கு வரலாம்.
உங்கள்கிட்ட இவர் ஆர்எஸ்விபி கேட்டிருந்தாரா, வருவீங்களா வர மாட்டீங்களா?
ஓ வே கேட்டிருந்தோம், முதலே அனுப்பியிருந்தோம், நாங்கள் ஓமன்னு சொல்லி அனுப்பினாங்க, வருவோம்ண்டு.
ம் அப்படி பிந்தி வருவோம் இல்லாட்டி முந்தி போவோம்.
பிந்தி வருவோம்னு அனுப்பல, நாங்கள் வருவோம் வருவோம்ண்டா தானே அங்கே சாப்பாடு இருக்கும், சாப்பாடு தானே போகிறது.
ம் ம்
அப்போ சாப்பிட்டோம், காசை கொடுத்தோம், வந்துட்டோம்,
அப்போ உங்களோட நோக்கம் அவர் குரணைக்காம இருக்க அவருக்கு உங்களோட முகத்தை காட்டுறது, கடமைக்கு சாப்பிட்றது, என்வெலப்பை கொடுக்குறது, வாரது.
கொடுத்துட்டு போகிறோம்.
அதில் அவர் முழுமையாக ஒரு இன்வால்வ் பண்ணி அதில் என்ஜாய் பண்ணணுமன்ற ஒரு நோக்கம் உங்களுக்கு இருக்க இருந்ததில்லை.
அப்படியே என்ஜாய் பண்ணணும்னு நாங்கள் போயில்லை. இவர் எங்களுக்கு காட்டு தந்தவர் ஆனபடியாக இவற்றை காட்டுக்கு மதிப்பு கொடுத்து இவரை நாளைக்கு வேண்டி நாங்கள் முகத்தை முழிச்சு கதைக்கத்தானே வேணும்.
தரா விட்டிருந்தாலும் நல்ல போல அப்படியா?
தராமல் விட்டுருந்தா அவருக்கு நல்லா இருந்திருக்கும், காசு மிச்சமாக இருந்திருக்கும், இந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
இந்த பிரச்சனையும் வந்திருக்கா? சரி, நீங்கள் எத்தனை உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. நீங்கள் என்ன பிள்ளைகள் இருக்கா, இல்லை நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் இந்த லண்டனில் வேலை செய்கிறேன், வேலை செய்கிறேன்.
ம் ம்
பிள்ளைகள் இருக்கிறேன், பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்து பேர பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறோம்.
ம் அப்போ யார் அடுத்த அடுத்த நாள் பள்ளிக்கூடம்ன்றது பேர பிள்ளைகள் பள்ளிக்கூடம்.
அப்படி பெரிய family யாக. அப்போ எனக்கு நிறைய வேலைகள், பேர பிள்ளைகளை கொண்டு போகணும், கொண்டு போகிறது நான் வேலையை போகணும்.
ம் ம் நீங்கள் தான் கொண்டு வர்றது. சரி ராதா.
நன்றி.
நேர்களே, ராதா மற்றும் உங்களுடைய பேர் ராஜு, ராஜு இருவருடைய பிரச்சனையை பார்த்தோம்.
ராஜு.
பல கொண்டாட்டங்களிலே இப்படியான ஒரு சிக்கல் இருக்கிறது தான். பலர் நிகழ்ச்சிகளை தங்களுடைய மக்கள் மற்றவர்களை பிரமிக்க வைக்க வேண்டும் என்பதன் அடிப்படையிலே பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறார்கள். சிலர் உண்மையாகவே த மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக ஆடி பாடி ஒரு வகையான உள தலை நீக்கமாக அந்த அந்த ஒன்று கூடலை, அந்த கொண்டாட்டங்களை அனுபவித்து விட்டு போக வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட செய்து. ஆனால் பலருடைய கொண்டாட்டங்களிலே ஏமாற்றங்கள் இருக்கின்றன. சிலருடைய ஏமாற்றம் எப்படி என்றால் இந்த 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 பிரமிப்புகளை பலரிடம் நாங்கள் பறைசாற்ற முடியவில்லை என்கின்ற ஒரு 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 ஏமாற்றம் இருக்கின்றது. இன்னொன்று, வந்தவர்களை நாங்கள் சரியாக எல்லோரும் இருந்து ஒத்துழைக்கவில்லை, ஏதோ கடமைக்கு வந்துவிட்டு போகின்றார்களே, நாங்கள் எதற்காக இவ்வளவத்தை செலவழித்து விட்டோம் என்று கவலைப்படுகின்ற பல பேரை கூட சந்தித்திருக்கிறேன். தனிப்பட்ட ரீதியாக நான் கூட பல இடங்களில் சந்தித்திருக்கின்றேன். இது இது வர்றவர்களுடைய பக்கமும் ஒரு சில நியாயம் இருக்கின்றது. இதை எப்படி பார்க்குறீங்க நந்தன்? நீங்கள் ஒரு மத்தியதர வயதைச் சேர்ந்த நீங்கள் கொண்டாட்டங்களை நீங்களும் நிகழ்த்தி இருக்கலாம், அல்லது நிகழ்த்துவதற்கான முனைப்பில் இருந்திருக்கலாம், அல்லது பல கொண்டாட்டங்களுக்கு நீங்கள் போயிருக்கலாம், போய் இப்படி ராதா மாதிரி நடந்திருக்கலாம், இல்லை முழுமையாக இன்வால்வ் பண்ணியிருக்கலாம். சொல்லுங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஓ இவருடைய கொண்டாட்டத்தை வந்து நான் ரெண்டு வகையாக பார்க்குறேன்.
ம்
ஒன்று, அவருடைய பக்கத்திலிருந்து பார்க்கும்போது அவர் செய்தது இல்லாத அவர் செய்கின்ற கொண்டாட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நாட்டின் வேலைப்பழுக்கள், இந்த மத்தியில் ஒரு உறவாடுறது, ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு நிகழ்வு, பார்ட்டி, ஃபங்க்ஷன், ஆளையாள் சந்திக்கிறது மிகவும் நல்ல விஷயங்களாக இருக்குது.
ம் ம்
ஆனால் இந்த நிகழ்வை வந்து வருகின்ற வர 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 பெருசாக கொண்டு வரார்கள். இன்று எண்ணூறு பேருக்கு குறைய யாருமே கோல் புக் பண்ணுற இல்லை.
ம் ம்
எந்த ஐம்பது ஐம்பது அறுபது தலைக்கு நூற்றி ஐம்பதுக்கு குறைய மீல் இல்லை.
ம்
பெரிய லெவலில் பெரிய கார், பெரிய இது டைமிங், மார்னிங்ல இருந்து ஈவினிங். அந்த நான் சொல்கிற இந்த நிகழ்வை சிறிதாக எங்களுக்குள்ளேயே எங்களோட family, எங்களோட பேக்ரவுண்ட் ரத்தின சுருக்கமாக சிறப்பாக வடிவாக செய்யலாம். அப்படி இல்லை இப்போ ஃபேஸ்புக்குக்கு, ஸ்பந்தாவுக்கு, யூடியூப்புக்கு என்று சொல்லி நிகழ்ச்சிகள் வந்து பெருத்து கொண்டே போகிறது.
ம் ம்
எண்ணூறு பேர் என்று சொன்னால் அதிலே அவ சொன்ன மாதிரி அவன் மனுஷன்ற தங்கச்சின்ற மனுஷன்ற ஒரு ஆள், மூன்றாம் நபர். மூன்றாம் நபர் என்று சொன்னால் அவருக்கு அந்த மூன்றாம் நபர் வந்ததுன்றது நாங்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம். என்னென்னு சொன்னால் அடுத்த நாள் இன்னொரு ஃபங்க்ஷனில் இவர் கண்டுட்டு வரையிலேன்னு வரையிலேன்னு சொல்லி பேசுவார் இப்போ சொன்ன மாதிரி. அதுக்காக அவ வந்திருக்கிறா. அவள் வந்து அவாவுக்கு வந்து ரெண்டு பேரை தான் தெரிஞ்சிருக்கும் அந்த ஃபங்க்ஷனில். எண்ணூறு பேரில் ரெண்டு பேரை தான் தெரிஞ்சிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே வீடியோக்காரனையும் கேட்டரிங்காரனையும் தான் எனக்கு தெரியும்.
ம் ம்
மாப்பிள்ளையே தெரியாது, பொம்பளையே தெரியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரரை தெரியாது. அப்போ இப்படி இருக்கும்போது நான் அங்கே போய் அவரோட எட்டு மணித்தியால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ம் ம்
ஆனபடியாக ரத்தின சுருக்கமாக சிறிதாக ஒரு உறவுக்குள்ள உறவுக்குள்ளே செய்தால் எல்லாருக்கும் வரவேற்கத்தக்கது.
ம்
எல்லாரும் என்னுடைய என்னுடைய மாமன் மகளுக்குன்னு சொன்னால் நான் லீவு போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு முதலே போய் நிற்கலாம்.
ம் ம்
ஆனால் மாமன்ட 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 பேர் பேத்திக்கன்னு சொன்னால் நான் நிற்க தேவையில்லை. அப்போ எனக்கு வேலைப்பளு இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் நித்திர ஓடுறது. ஞாயிற்று இல்லாட்டி விடிய எழும்பி Facebook பார்க்குறதுக்கு முதல் பேங்க் பேங்கை தட்டி பார்க்கணும். முதலாவது பேங்க், ரெண்டாவது பேங்க், மூன்றாவது பேங்க், மூன்று பேங்கை தட்டி பார்த்துட்டு தான் எந்த பேங்க் துள்ள போகுது, எந்த பேங்க்கில் ரெக்டிவ் நிற்குது, எந்த பேங்க்கில் மோகேஜ் நிற்குது, எதில் லொட்ரி நிற்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு பேருந்து ஒரு கொஞ்சம் டைம் ஃபேஸ்புக்கை தட்டி பார்த்துட்டு நாட்டு நடப்பை பார்க்க பார்த்துட்டு அவசரமாக வேலை கட்டணும்.
மூன்று பேங்க் வச்சிருக்கீங்க
ஞாயிற்றுக்கிழமை ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் பேங்க் பார்க்க தேவையில்லை, நித்திர ஓடலாம். அதே ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மனசு எழுப்போம், அப்பா எழும்பப்பா எழும்பப்பா, ப்ரோக்ராம் அப்பா, சாமதி விடப்பா, கல்யாணம் விடப்பா. நான் சொல்கிறது, ஏய் சாமதி விட்டு பொம்பளையே எழும்பியிருக்காங்கப்பா. இப்போ அஞ்சு மணிக்கு எழுப்பினா அங்கே போனால் பிள்ளை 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 அப்பா போரிங், அப்பா போரிங், அப்பா போரிங், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போனை கொடுக்கலாம், ஃபோன் பற்றிக்கிறாங்க இரும்பேது.
உங்கள் பாட்டியில இருந்து
ம் அப்போ அதே மாதிரி அந்த நெருங்கின சொந்தம் பண்ணால் கட்டாயம் நின்று என்ஜாய் பண்ணி ஆளே ஆள் கதைச்சு மாமன் மச்சன் சித்தப்பா ரெண்டு பம்பல் அடித்து அந்த பின்னேரம் கோலெல்லாம் கூட்டி கழுவி ஆக்களை கொண்ட விட்டு சந்தோஷமாக வரலாம். ஆனால் அந்த மூன்றாம் நபர் அவ சொன்ன மாதிரி மூன்றாம் நபர்னு சொன்னால் இந்த நாட்டின் காலப்பகுதியில் வந்துட்டு போனதே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். நல்லது அன்புறவுகளை, நீங்கள் பார்த்தோம் தொலைக்காட்சியிலே காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. எங்களிலே நான் நினைக்கின்றேன் கொண்டாட்டங்களுக்கு கொண்டாட்டங்களை நிகழ்த்தாதவர்கள் எங்களிலே மிக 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 குறைவு. அதிலும் கொண்டாட்டங்களிலே கலந்து கொள்ளாதவர்கள் இல்லை என்றே சொல்கின்ற அளவுக்கு நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே பல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். பல நிகழ்ச்சிகளிலே ஒட்டி ஒட்டாமலும் கலந்து கொண்டிருக்கின்றோம். பல சில நிகழ்ச்சிகளிலே மிக முழுமையாக ஆத்மார்த்தமாக நாங்கள் அதில் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆனால் இது இந்த சிக்கல் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் அல்லது ஒழுங்குபடுத்தியவர்களினுடைய மனநிலையில் இருந்து பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய வேதனை புரிகின்றது. தாங்கள் நிறைய பொருட்செலவிலே எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி ஒரு ஒன்றாக இருந்து ஆற அமர பழைய விஷயங்கள், முந்திய நாங்கள் வைத்திருந்த சொந்தங்கள், பந்தங்கள், அந்த உறவுகள் அவர்களை சந்திக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற உணர்வுகளை பரிமாறிக்கொள்வதற்காக ஒழுங்கு செய்திருந்தார்கள். ஆனால் அதை ஒரு ஏமாற்றத்தை தழுவுகின்ற பொழுது எல்லோரும் வந்து வந்து மிக அவசரமாக ஏதோ சந்தையிலே பொருளை வாங்கிவிட்டு காசை கொடுத்து விட்டு செல்வதைப் போல, அங்கே வந்திருந்து சாப்பிட்டு விட்டு சாப்பாட்டிற்கு பணத்தை அல்லது அன்பளிப்பை கொடுத்து விட்டு செல்வதைப் போல அவசர அவசர ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற மன உளைச்சல், மன உணர்வினை நான் நினைக்கின்றேன் இவருடைய மன உணர்விலிருந்து நாங்கள் பார்க்கலாம். இதே வேளையிலே கலந்து கொள்கின்றவர்கள் இப்பொழுது பாட்டிகள் ஏராளமாக வந்துவிட்டது. ஒவ்வொரு வாரமும் அதுவும் ஒன்றுக்கும் மேற்பட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட கொண்டாட்டங்கள் எங்களை தேடி அழைக்கின்றன. அப்படி என்றால் அந்த நேரங்களிலே எவ்விதமாக இந்த விரைவான ஓட்டத்திலே நாங்கள் இந்த இதற்கு ரெண்டுக்கு நடுவில் ஈடு கொடுக்கலாம் என்பது போன்ற பல கருத்துக்கள், பல அனுபவங்கள் எங்கள் மத்தியிலே இருக்கும். நகைச்சுவையான சுவாரஸ்யமான விடயங்கள் கூட உங்களுடைய அனுபவத்தில் இருந்திருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவற்றை தொலைபேசி கூடாக அழைத்து சொல்லுங்கள். நகைச்சுவையிலும் சில தத்துவாங்கள், உண்மைகள் பிறக்க வழி கோலும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த கருத்தோடு நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்ல போகின்றோம். நேயர்களே, இடைவெளியின் பின்பு மீண்டும் உங்களை சந்திக்கின்ற பொழுது இங்கே செல்வம் ஆசிரியர் இருக்கின்றார். அவருடைய கருத்தையும் உங்களுடைய கருத்தையும் கேட்போம். தொலைபேசியோடு காத்திருங்கள். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.